வரும்போது என்ன பாட்டு பண்ணு வரான்?
மச்சான பாத்தீங்களா அந்த மல்லாட்ட கொல்லையிலே உங்க கொஞ்சம் பாப்பால கொஞ்சம் கொல்லையா நெட்டடிக்காவல்
மல்லாட்ட கொள்ளையா எங்க வர?
மச்சான பாத்தீங்களா அந்த மல்லாட்ட கொல்லையிலே உங்க கொஞ்சம் பாப்பால கொஞ்சம் நெட்டடிக்காவல்
யாரு அக்கால யாரு பாப்பால தெரியல. எங்க வர சொல்றா?
அண்ணா
மூஞ்ச பாத்தியா? வரும்போது என்ன பாட்டு பண்ணு வரான்?
மச்சான பாத்தீங்களா அந்த மல்லாட்ட கொல்லையிலே உங்க கொஞ்சம் பாப்பால கொஞ்சம் கொல்லையா நெட்டடிக்காவல்
மல்லாட்ட கொள்ளையா எங்க வர சொல்றாங்க?
என்னடா
எங்க வர சொல்றாங்க?
இல்லை இல்லைங்க, அவனுக்கு உங்க பாப்பா மேல ஒரு கண்ணு அப்பத்துல இருந்து.
சின்ன சின்ன பாப்பா, சின்ன பாப்பா, சின்ன சின்ன பாப்பா
சின்னவா? ஏய், ஓடந்து காரணம் தானா?
எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் எங்க போய் வரீங்க ரெண்டு பேரா?
ஆமாங்க. வாய்
அவன் மயிர புடுங்க போய் வர்றான்னா அதுக்கு காரணம் நீதானா?
என்னவா?
இந்த மச்சான் அச்சு பாடுறா, அச்சு பாடுறா.
டேய் பாவம் சின்ன பையனாகிறான்டா.
என் மச்சான் குஞ்செல்லாம் கொதிக்கும்.
ஏய் நெஞ்சி
நெஞ்சி நெஞ்சு நெஞ்சி நெஞ்சி.
நெஞ்சி முன்னியாட்டியா?
என்ன
ஐயோ ஐயோ ஐயோ,
கோத்து விட்டுச்சு பத்தியா?
இல்ல இதான் இதுதான்.
ஏய் வாடா, ஏய் வாடா,
ஐயோ,
முனியாட்டி பையா
நீ வாடா.
எங்கடா வானா? எங்க வானா?
வலிக்குதுடா.
அங்க மானா வேணா நான் சென்ட் பட்டெல்லாம் சேர்த்து வாங்க நீ அப்படியே.
ஏய் வாசனை திரும்பி கம்முனுடா.
தெரிவியா? டேய் எங்க போய் வரான்?
யார் கேக்குறதியா?
யாரவா அப்படியா?
வாயா அப்படி.
எங்க போய் வரான்?
மயிரா போடுங்க.
எங்கடா வருவான்? மோஜா பாத்தியா?
யாரு
அடிக்க மாட்டேன், போயிடாத. டேய் நீ எங்கடா போயற?
ஏன்டா காலத்தவன் கேக்குற?
அதான் எஜமா நான் கேக்குறேன்.
யார் கேக்குறதியா? யாரு பதில் சொல்லணும்?
காவலாளி நீ பதில் உரைக்க வேண்டும்.
காவல்காரன் நான் சொல்லணும்.
அதான் எஜமா நான் கேள்வி கேக்குறேன்டா.
யாரு கேட்கணும்? அப்ப நீ கேளு, நான் சொல்றேன்.
எனக்கு முன்பதாக என்னுடைய அரசவைக்கு வரக்கூடிய காவலாளி எங்க போயாரா?
ஆமா ஆமா. ஏன்டா கால தமிழ் கேக்குற? யார் கேக்குறது?
எஜமானாண்டா காவலாளி நீ.
யார் பதில் சொல்லணும்? காவல்காரன் அங்க போனேன், இங்க வந்தேன், இங்க சாப்பிட்டேன், அதுக்கு நான் பதில் சொல்லணும். யார் கேட்கணும்?
எஜமானா கேக்குறேன்டா.
அப்ப நீ கேட்டா நான் சொல்றேன் கேளு.
முனியாட்டி போயா என்ன?
என்னதான் கேக்குறான்?
அரசாங்கத்துக்கு முதல்ல யார் வரணும்?
டேய் காவலக்கார கிளப்பு கட்ட நாய் நீ.
காவல்கார பசங்க நான் தானே வரணும்.
ஆ
எவன் மயிரை புடுங்க நீ முதல்ல வந்து அடிச்சுக்கிற.
ஐயோ ஐயோ, யார மயிர பொண்ணுங்க கேக்குறா? கல்யாணம் கல்யாணம்.
என்னது கல்யாணம்? ஐயோ நான் போங்க விஷயம் விஷயத்தையே வந்துட்டேன்.
என்னடா என்னடா ஏன்னா ஓ
ஏங்க இந்த கதையை வெளியே சொன்ன வெக்காய போனா துக்கம்னு வாங்க.
வெளிய போனா வெக்கம் ஆய போனா ஆ திடீர்னு
வெளியே சொன்ன துக்கம்னு வாங்க. திடீர்னு எனக்கு எங்க வீட்டுல கல்யாணத்துக்கு முடிவு போட்டாங்க.
உனக்கா?
ஏய்
உனக்கா?
ஏன்டா பையா அவனுக்கு கல்யாணமா?
ஓ
ஆ முடிவு பண்ணிட்டாங்களா? உனக்கு
தங்கச்சி தானா?
என்னடா இது டேய்?
அவன் தாங்க சாமி.
என் தங்கச்சி தானே, தங்கச்சி தானே.
ஏங்க அவன் தங்கச்சியாங்க? அவன் தங்கச்சா?
அவன் தங்கச்சி.
அவன் தாங்க
சரி சரி சரி.
கல்யாணத்துக்கு முடிவு பண்ணிட்டாங்க.
ஆ கிடையாது.
நானும் ஊர்ல கிடையாது, நானும் சென்னையில இருக்கிறேன்.
ஏ கம்யூனிட்டி பையா, அது சென்னை மாநகரம்.
என்ன சென்னை மாநகரத்துல வேலை செய்யறேன்.
ஆ வேலை செய்யற.
என்ன வேலை செய்யறேன்?
என்ன வேலை?
வந்தா லாரி ஓட்டுறேன்.
டேய், உனக்கு கல்யாணம்னு சொன்னதே நான் என்னால் ஜீர்ணிச்சிக்க
என்ன
நம்ப முடியல.
முடியல. இல்லை லாரி வேற ஓட்டுறன்ற, அதில் எம்மா சமாச்சாரங்குது, நீ மேலே உட்காந்து காலே தெரிய மாட்டேன்.
வண்டி வித்து போடுறா, மேல கிட்ட குச்சின்னு கீழே மாரி மாரி வைப்பேன்.
ஆ புடிச்சிக்கினியா? நீ எத்த மாரி கம்யூனிட்டியா?
ஏய் ஸ்டேரிங்கு ஆக்சிலேட்டர் பிரேக்கு கிளச்சுன்னுடா மூணு மாரி மாரி மாரிப்பேன்.
ஆ ஆ ஆ மேரி மேரின்னு வெறிப்பா.
எங்க அம்மா போன் பண்ணாங்க, ஏ பையா பையா உனக்கு கல்யாணத்துக்கு முடிவு பண்ணிட்டேன், பொண்ணு எப்படா போகணும் அப்படின்னு போன் பண்ண உடனே பொண்ணு எப்படின்னா பரவாயில்ல நான் சொல்லிட்டேன்.
ஃபோன் பண்ணாங்க, முடிவு பண்ணிட்டான். ஆ ஃபோன் பண்ண உடனே சொல்லிட்டேன்.
அவங்க சொல்றாங்க அதெல்லாம் வேணாம் வேணாம், சென்னையில வேலை செய்யறா, அங்கேயே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணா சொல்றாங்க எங்க அம்மா.
ஆ என்ன பையா சென்னையில வேலை செய்யறியா? அங்கேயே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணா. ஆ அதெல்லாம் வேணாம்.
அப்படின்னா அதெல்லாம் வேணாமா, சென்னை பொண்ணு லெகின்ஸ் மாட்டிங்கண்ணா, லெகின்ஸை மாட்டிங்கண்ணா, ஹீல்ஸ் போட்டுங்கண்ணா, சூத்தா ஆட்டி ஆட்டி நடக்கும் வானான்னு நான் சொல்றேன்.
சைலன் சைலன் சைலன். ஆ ஹீல்ஸ் போடுங்கண்ணா.
என்ன
ஏப்பா சென்னை பொண்ணு என்ன பண்ணா?
லெகின்ஸ் மாட்டிங்கண்ணா, ஹீல்ஸ் போட்டுங்கண்ணா, சூத்தா ஆட்டி ஆட்டி நடக்கும்.
லெகின்ஸ் மாட்டிக்கினா. ஆ
என்ன
ஆ சென்னை பொண்ணு
அதனால சென்னை பொண்ணு வானா.
வேணாம்.
வேணாம்.
அதனால கிராமத்து குடும்பம் பொண்ணா பாருங்க.
சரி. அடே கிராமத்து குடும்ப பெண்ணா, குடும்ப குத்து விளக்கா.
ஆமா பாருங்க.
ஆ சொன்ன உடனே
சொன்ன உடனே எங்க அம்மா ஒரே ஒருத்தர் போன் பண்றாங்க, ஏ பையா பையா பொண்ணு பாத்துட்டேன், சீக்கிரம் வாடா உனக்கு கல்யாணம்ன்றாங்க.
ஆ பொண்ணு பாத்துட்டியா? ஏண்டா பையா நீ வந்து இறங்கின உடனே கல்யாணம்.
என்னடா?
ஆ டேய் ஏண்டா டேய் இந்த நிச்சயதார்த்தம் கை நனைக்கிறது பொண்ணு வீடு பாக்குறது அதெல்லாம் கிடையாதா?
ஆ ஓ என்ன சொல்லு. ஆ எல்லாம் வீட்டு எல்லாம் வீட்லயே முடிச்சிட்டாங்க.
எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஆனா பொண்ணு போட்டோ மட்டும் பார்த்தேன் நானு இந்த போன்ல.
எப்படி பார்த்தா?
போன்ல வாட்ஸ்அப்ல
ஏய் வாட்ஸ்அப்.
நீ போயா வாட்ஸ்அப்.
வாட்ஸ்அப் அதுல பொண்ணு போட்டோ வச்சாங்க.
ஆ அடே
அடே ரதி மெரிக்கிறா, அழகுனா அழகு, அந்த மாதிரி அழகு, மூக்கு முந்திரி கேக்கு, பல்லு பால் கோவா, கண்ணு ரெண்டும் திராட்சை பழம், அந்த மாதிரி அழகு.
அந்த மாதிரி அழுகா. ஆ ஐயோ எவா அப்பேற்பட்ட ஆயகா உனக்கு.
சொல்ல போனா சூப்பர் ஃபிகர் அவ.
சரி சரியா பொண்ணு வீட்டுல வாங்கோடா கேட்டிருப்பாங்களே ராஜா.
ஏய் பொண்ணு போட்டாலும் பார்த்தா கல்யாணத்தையே முடி பண்ணிட்டாங்க. என்ன ஏய் பிடிக்க கல்யாணமே ஒண்ணு ஒண்ணு பொண்ணு பார்த்த முடிஞ்சு போச்சு.
உன்னை புடிச்சு பாச்சியா? சரி ஆகட்டும். சொன்ன உடனே முடிஞ்சு போச்சு.
நேரா கல்யாணத்துக்கு அங்கிருந்து வரவன் என்ன பண்ண, பூ எடுத்து மூஞ்சில மாட்டிக்கினு சென்ட் எடுத்து வாயில வச்சுன்னு அப்படியே டிப் டாப்பா வரேன்.
கல்யாணத்துக்கு வர என்ன பண்ண? ஆடா கம்யூனிட்டி போயா.
ஆமா, ஷூ எடுத்து மூஞ்சில போட்டுக்கினே, சென்ட்டு வாயில அடிச்சுக்கினே, சென்ட்டு மேல அடிச்சுன்னு ஷூ காலில் போட்டுக்கினேன்.
அதானா காலில் மாட்டிக்கினியா?
ஃபுல் பாடியில அடிச்சு அப்படியே வரேன்.
வர வந்த உடனே முடிஞ்சு போச்சு.
வந்த உடனே கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு நைட் ஃபர்ஸ்ட் நைட்டு அப்படியே ஒரே உச்சா விழுகிறேன்.
அடடே
உற்சாகம் ஐயா, உற்சாகத்துல இருக்கிற
அட கம்யூனிட்டி.
உற்சாகத்துக்குறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் நைட் ஆச்சே.
ஆமாண்டா, இருந்தாலும் படபடப்பு இது எதுக்கா?
ஒரு நேரம் உற்சாகம் இருந்தாலும் ஒரு நேரம் படபடப்பு பயம் வருது. எதுக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஆச்சே, முன்ன பின்ன பண்ணது கிடையாது.
பண்ணது கிடையாது,
அங்க போய் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்
கேட்டுக்கினியா?
மற்றவங்களாம் அது கிளாஸுக்கு போறாங்களா?
இல்ல அதானா
நீ வேற.
நாதாரு
சரி விடு. ஏங்க அதே ஒரே படபடப்புல அந்த நேரம் மாத்தியா எங்க மாமியாரு போன ரூமுக்கு வருது.
படபடப்பு. அடடே
தாய்,
ஏங்க
கல்யாண பொண்ணு தான் பால் எடுத்துன்னு ரூமுக்கு வருன்னுவாங்க.
அதானா
ஆமா யாருக்குதியா மர்ம புள்ளைய மர்ம புள்ளைய
உங்க மாமியார் எதுக்கு வருது?
மரும புள்ளியா போன் வந்துக்குது.
இந்தாங்க போன் வந்துக்குதியா, யாரோ உங்க ஓனர் பாடி போன் பண்றான். மச்சான் ஹாய் கேட்டியா இல்லையா?
இல்லைங்க.
ஓனர் யாரா?
பாடு
ஏங்க,
கூட அவனையும் சேர்த்து கேக்குறியா?
அவன் ஓனர் அந்த வார்த்தையை சொன்னது வந்து அந்த வண்டி ஓனர் இல்ல,
வண்டி ஓட கிடையாது.
யாரா?
இப்ப கம்பெனி ஓனர் வந்து வெள்ளை வேஷம் போட்டு வந்து நின்னுங்கிற நீ.
நான் சொல்லுங்க அந்த பாட பத்தியா?
மூஞ்ச பாத்தியா?
இந்த அண்ணா ஏங்க சொன்ன உடனே போனது காதுல வச்சா எங்க ஓனர் பார்த்தாரு.
ஐ சொன்ன உடனே பேசுறாரு.
பையா பையா சீக்கிரம் வாடா, நீ வேற வேலையை பாதியில விட்டு போடா, சீக்கிரம் வாடா லோடு ஏத்தணுன்றாரு.
பாதியா விட்டு போயிட்டா.
என்ன?
நீ லாரி ஓட்டுறதே எங்களால நம்ப முடியல.
ஆமா
இதுல நீ போய் லோடி ஏத்த போறியா?
லாரிங்க லோடு ஏத்தணும்னு ஐயா ஐயா ஆனது ஆகி போச்சு.
லாரில ஆனது ஆயிப்போச்சு, வந்துருச்சு.
கல்யாணம் வரைக்கும் வந்துருச்சு. ஒரு நைட்டு தான் ஃபர்ஸ்ட் நைட்டு.
அதானே விட்டு கொடுத்தா முடிச்சுட்டு காலையில வந்துடுறேன்.
இந்த ஒரு ராத்திரி விட்டு கொடுத்தா ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சுட்டு காலைல வந்துடுறேன். நான் சொன்ன மாதிரியா அவர் என்ன சொன்னாரு, அதெல்லாம் முடியாத பையா, நீ இப்போ வந்து என்னதான் காலைல ஊருக்கு வர முடியும், சீக்கிரம் வாடான்றாரு.
பையா ஊருக்கு வர முடியும்.
அடே மனசு சாப்புன்னு போச்சுங்க.
ஆடே மனம் தோல்த்தியா போச்சு.
ஏன்னா ஃபர்ஸ்ட் நைட் நடக்கல. அடே இதே மன வேகல. என் மனைவி சொல்றேன், ஏம்மா ஏம்மா இந்த மாதிரி ஓனர் கூப்பிட்டாரியா, நான் போய் வரமா அப்படின்னு நான் சொன்னதுக்கு அவன் என்ன சொல்ற, ஏங்க ஏங்க தின்ன ஆத்தண்ணி அடிச்சு போறதுக்கு நம்ம வீட்டு கிணத்து தண்ணி நீ போய் வந்து மெதுவா குடிக்கலான்னு என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி சொல்றா.
கூட்டாரு சொன்னதுக்கு என்னடா ஆச்சு பாத்துக்க. ஏண்டவையா உன் பொண்டாட்டி சாதாரணமான ஆள் கிடையாது, ட்ரிபிள் பத்தினியா?
என்ன ட்ரிபிள் பத்தினி?
எப்பா நான் பத்தினி உத்தமின்னு கேள்விப்பட்டுக்கிறான்.
ஓ ஆமா
இது என்ன ராஜா ட்ரிபிள் பத்தினியா?
தெரியாதா?
எனக்கு தெரியல.
இந்த போனாங்கி தெரியுமா?
ஓனாங்கியா?
ஏய் பீச்சில் செலவு வச்சுக்கிட்ட எப்படி இருக்கு பாரு.
ஆடா பாவியா, அது கண்ணகி.
அடா பாவி, மதுரையை எரித்த பத்தினி கண்ணகி.
கண்ணகி கண்ணகி.
அப்ப இந்த உருளைக்கண்ணி தெரியுமா?
உருளைக்கண்ணியா?
ஏய் அது கிடையாது.
கூடுங்க.
அவன் வீட்டுக்காரனா அண்ணன் தூக்கி வச்சுன்னு தேவடியா வீட்டுக்கு போனா போயிரு.
டேய் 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 டேய், நளாயினி.
ஆடா பாவி, நளாயினி
அப்ப இந்த சேவல் திருடி
சேவல் திருடியா அது பொட்டக்கோழி திருடியா?
சொல்லுவாங்க.
டேய், அது சாவித்ரி,
சாவித்ரி, சத்தியவான் சாவித்ரி.
சாவித்திரி இவங்கெல்லாம் யாரு?
சத்தியவான் சாவித்ரி.
முப்பெரும் தேவர் பத்திரிகள். இவங்கெல்லாம் பத்திரிகள்.
உண்மைதான்.
அந்த பத்திரிகை வம்சத்துல அடிக்கணும் வம்சத்துல வந்தவையா மோதி
அந்தவன்
இந்த 3 பேர் வர்க்கத்தை ஒன்னா திரட்டி வந்து உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்திரியா?
பரவாயில்லடா பரவாயில்லடா.
இரு, நீ ட்ரிபிள் பத்தினி தான் நான் பின்னாடி சொல்றேன்.
அந்த மாதிரியா போய் வாங்க அப்படின்னு என் மோடி ட்ரிபிள் பத்தினி அந்த நேரத்துல சொல்றான்.
அதானா? போய் வாங்க.
அதே இடத்துல உன் மோடி தேடி என்ன சொல்லிருப்பாளா?
அதே ஆடா
இல்லைங்க இல்லைங்க, நான் கூட ட்ரிபிள் பத்தினின்னு சொல்ல எனக்கு ஒரு கோவம் வந்து.
ஏன்னா
ஆனா அவன் சொன்னான் பாரு, எந்த ஒரு பெண்மணியா இருந்தாலும் திருமணம் ஆன முதல் இரவு அன்னைக்கு வேலைக்கு போ, இன்னைக்கு ஒரு நாள் நின்றுட்டு லீவ் போட்டு கூட போன்னு சொல்லுவாங்க.
ஆமா, யாரும் அதானா?
ஆனா அன்னைக்கே இதுன்னா ஆத்து தண்ணி அடிச்சு முறத்துக்கு நீங்க போயிட்டு வேலையை பாருங்க, என்னைக்கு இருந்தாலும் இது நம்ம வீட்டு கிணத்து தண்ணி என்னைக்கு ஒரு நாள் குடிச்சுக்கலான்றாங்க.
அன்னைக்கே அடிச்சு மறுத்துக்கு பாருங்க.
ஆனா டேய், உண்மையாவே உன்னுடைய மனைவி ட்ரிபிள் பத்தினி
பரவாயில்லைங்க.
ட்ரிபிள்
தான்டா.
ஆமாங்க.
பத்தினாங்க சொன்ன உடனே
எப்பா நிஜமாவே என் மொண்டாட்டி விட உன் மொண்டாட்டி பத்தினி தாண்டா.
நிஜமாவே பத்தினி தானே? அப்படின்னா உன் பொண்டாட்டி தேடியாவா?
அவன் கேக்குறான் அந்த வார்த்தை.
அவனை கேக்குறா எனக்கு
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
இவன் தான்
நான் தான் சொன்னேன் போதுமா மச்சான்.
போதுமாவா? யாருயா?
ஆமா, நான் எதில் விட்டேன்?
ட்ரிபிள் பத்தினி, ட்ரிபிள் பத்தினி.
அதை விட்டதே தான் விட்டுங்கிற.
ட்ரிபிள் பத்தினி சொன்ன உடனே லோடி எடுத்த கிளம்பிட்டு வேலைக்கு போன இடத்துல ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும்.
கிளம்பிட்டா போன இடத்துல 2 நாள் ஆகும்.
வந்து பஸ் ஸ்டாண்டை பார்த்தா ஏன் நேரம் ஒரு மாசம் ஆகி போச்சு.
பார்த்தா
ஒரு மாசமா பஸ் ஸ்டாண்டு நடக்கல. நானும் அங்க லோல் போட்டுங்கிறேன்.
எப்பா நீ அங்க மட்டுமா லோல் பாடுற?
வண்டி வண்டி ஓட்டின்னு லோல் போட்டுங்கிறாங்க.
ஏன் சிறப்பு நாளே வண்டி அணுகுறா தாங்க முடியுமா? வண்டி ஓட்டும் போது வெயில் நல்லா
எந்த சொல்றா காமெடியாட்டியா சொன்ன உடனே போயிட்டியா?
சொன்ன உடனே பையன் என்ன பண்ண போயிட்டேன். ஒரு மாசம் ஆகி போச்சு. ஒரு மாசம் கழிச்சு ஏதோ லீவு கட்டிச்சு.
ஒரு மாசம் முடிஞ்சு போச்சு. அடடே
லீவு கட்டோன்னே நேரா வீட்டுக்கு வரேன்.
அடடா பையா, லீவு கிடைச்ச உடனே புது பொண்டாட்டியா பார்க்க வரியா?
வர சமம். ஆமா ஆமா, அட போங்க போல.
வரும்போது பொண்டாட்டி குடிச்சிட்டேனா?
வெளிநாட்டுல போய் வரான் லாயர்ல, இதுல வாங்கி வர மாட்டானா?
பலகாரனா பலகாரம்,
அதானே.
நல்ல பொருள் வாங்கி.
பலகாரனா பலகாரம், அந்த மாதிரி பலகாரம் வாங்கிறேன்.
பலகாரம், அந்த மாதிரி பலகாரம்.
பழவகனா பழவகை, அந்த மாதிரி பழவகை. என்ன பலகாரம்?
என்னென்ன இது?
மிச்சரு, ஊப்படி, குச்சி முட்டாய், பாடிஸ், தூத்துக்குடி.
டேய்
நீ சொன்ன பேர்லாம் மறுபடியும் சொல்லு.
இல்லைங்க, மிச்சர் கேள்விப்பட்ட சார் தான்.
என்ன
அதானா?
ஊம்பொடி, பாடிஸ், குஞ்சு முட்டாய்.
ஐ
ஆனா மூதேவியா
கம்யூனிட்டி அது
என்ன
அது ஓமப்பொடி
ஓம பொடின்னு சோம்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்லலாம். என்ன பாடு சீன் என்னது அது?
கம்யூனிட்டியா
ரவுண்டா இருக்கும் பாரியா?
அடா பாவியா, ஸ்வீட்டா பாதுர் சடாது.
ஆதுச்சா.
அதே சாதா.
அப்புறம் இன்னொன்னு என்னது, என்னத்து கடி நீ?
என்னதா தூத்துக்குடி
டாய் சாத்துக்குடியாது.
பையன். இதெல்லாம் இதெல்லாம் என்ன தெரியும் உனக்கு?
ஆ இதெல்லாம் தமிழ்நாட்டுல எங்கேயுமே கிடைக்காது பாரு.
முன்ன முன்ன பின்ன வாங்கி தூந்தா தெரியும். மத்தவங்க இந்த இப்படி நடக்கிறவங்களா?
ஏடி பையா, யாரு பிடிங்க தோன்றத்தியா?
ஏங்க அதெல்லாம் அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே ரூம்ல வச்சுட்டு என் மனைவி இருந்தா போறியா, அப்படியே ஆசையா கட்டி புடிச்சு தள்ளி போங்கன்றா.
அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிட்டியா? ஆ ஏண்டா ஏண்டா பையா சொன்ன?
ஏ ஒண்ணு ஒண்ணு அண்ணா
ஏய் என்னடா நீ போ ஆசையா கட்டி பிடிச்சோன்னு தள்ளி போன்றாளே.
தள்ளி போங்கன்றா. ஆ ஆ
ஒரு வேளை கல்யாணம் பண்ணி போய் ஒரு மாசம் ஆச்சா, உன் முகம் மறந்துட்டு இருக்குண்டா.
ஆமா. அட போல மகள மறக்கல.
மறக்கல
அவ சொல்றா, எங்க எங்க எதா இருந்தாலும் 3 நாளைக்கு அப்புறம் தான் நான் வீட்டுக்கு போறேன்.
பாத்தியா?
இவன் கேப் மாதிரி பையங்க அவன்.
ஏங்க அதானா
இந்த அருண் பையன் அவனை கூடி கூடி கேட்டு போய்க்கிறான் அவன். உஷாரா எடுத்து மேங்க விட்டு வந்துக்கிறான் பாரு.
சத்தியமா அவனுக்கு பையன்தான்.
வீட்டுல விட்டா மொட்டை பையன் கட்ட பையன் போய் பாப்பான்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு தூரமா எடுத்து போய் விட்டு வந்துட்டுக்கிறான்.
ஆ
ஏங்க எங்கேயோ தூரமா வீட்டு பக்கத்துல நாங்க என்கிட்ட விட்டு போக கூடாது.
என்ன? ஆமாண்டா, ஒரே அடிதான் தூண்டுமா உங்களா.
யார ஒரு அடியா?
ஏங்க வீட்டுக்கு ஒன்றும் அது கிடையாது.
அது கிடையாதுயா.
பெண்கள் சொல்லுவாங்களே, மாசத்துல 3 நாள் 5 நாள் 7 நாள் மாதவிடாய், அதுல உயிர்த்தாலாம் அவன்.
ஆ என் உயிந்தா நீ கை குத்து தூக்குறதானா?
தூக்கத்தான் பார்த்தேன், கை எத்தல.
ஏய் அது இயற்கை, இயற்கை விடு.
ஆ ஏங்க திருப்பி சொன்ன உடனே அப்படியே மனசு திருப்பி சாப்பிட்டு போச்சு.
காமினாட்டியா? ஆ சொன்னோன்னே
ஒரு ஃபர்ஸ்ட் நைட்டும் நடக்கல, ஒரு மாசம் கழிச்சு வந்தா இப்பயும் நடக்கல.
சொல்லிட்டே போச்சு. நடக்கலையே. ஆ வேதனை இல்ல போ உக்கார்ற.
அப்படியே மன வேதனை இல்ல, எதிர் விட்டு தினமலை உட்காந்து மாதிரியா என் வேதனை அவளுக்கு புரிஞ்சுட்டு நேரா வந்தோம்.
அவளுக்கு புரிஞ்சுட்டு வந்தா 500 ரூபாய்.
இந்தாங்க 500 ரூபாய், இது யாருக்கிட்ட கொடுத்து சந்தோஷமா இருந்துட்டு வாங்கன்றா.
பையா ஏதோ வந்தது முதல்ல நடக்கலையே, அந்த மனவேலை இருக்கிறன்னு 500 ரூபாய் கொடுத்து போய் சரக்கு சாப்பிட்டு வர சொன்னாலா?
ஓய் ஆமா ஆ ஆ ஆ ஏங்க இந்தாங்க வாங்க, 4 பாட்டு வச்சுக்கிறேன், ஒரே அடிதான்.
ஆ
என்ன சேல்ஸ் பண்றேன்னா அனாவசியமா பூச்சி உனக்கு.
என்னண்ணா
அதே வேலையா அதே வேலையா தானே திரியிற.
அது கிடையாது. இந்த 500 ரூபாய வேற என்ன பொம்பளை கிட்ட நான் கொடுத்து சந்தோஷமா இருந்துட்டு வான்னு சொல்றான்.
ஆடா ஏங்க
ஆ
ஏங்க பாத்தியா
டேய் டேய்
என்ன?
எந்த பொண்ணுனா சொல்லுவாடா இந்த மாதிரி?
சத்தியமா சொல்ல மாட்டாங்க.
அதானா?
எங்க வீட்டுல கூட சரி அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ஆ
ஏய் டேய் தமிழே, ஆனா நான் ஒன்னும் சொல்றேன்டா, எந்த ஒரு தாய்மாரும் சாப்பிட்ற சாப்பாடு கூட பங்கு கொடுத்துருவாங்க.
ஆ ஓ என்னடா? ஆ பங்கு கொடுப்பாங்க, தர மாட்டாங்க.
ஆனா கட்டிய கணவனை யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க.
அதானா?
ஆனா இந்த பணத்தை எடுத்து போய் யார் இந்த எந்த பொம்பளை கட்டியாச்சும் நீ போய் சந்தோஷமா இருந்துட்டு வா, நீ உன்னை திருப்தி படுத்த முடியலையேன்னு சொல்ற பாரு.
ஆ ஆ முடியலையே. ஆ பார்த்தா
ஆனா உன் மொந்தாட்டி உண்மையா சொல்றேன்டா, இந்த ட்ரிபிள் பத்தினி இல்லடா, 4 5 6 7 8 10டா.
ஆ 3 4 10 20 பத்திரிடா விட்றா.
20 பத்தினியா?
ஏய் 20 பத்திரிடா.
ஆனா உங்க வீட்டுல சொல்லுவாங்களா அந்த மாதிரி?
ஆ ஆ ஆ ஆ இல்ல
அந்த மாதிரி உன் மாதிரி தேட சொல்லிட்டு போலாம்.
வார்த்தை ஏன் மண்ணடிக்காக ஆ தேவதை தேவதை.
தேவை. ஆ சொன்ன உடனே நேரா ஹோட்டலுக்கு போனேன்.
யாரா போன 200 ரூபாய்க்கு 300 ரூபாய் இருந்துச்சு.
200 ரூபாய்க்கு பிரியாணி சாப்பிட்டேன். மீதி 300 ரூபாய் நேரா எடுத்துன்னு வந்தேன்.
எடுத்துட்டு வந்தா
என் வீட்டுல இருந்து மூணாவது வீடு முனிமா வீடு.
மூணாவது வீடு முனிமா வீடு.
நேரா முனிமாட்டு குடுத்துட்டு ஒரு நாள் பூரா சந்தோஷமா இருந்துட்டு அப்படியே வெளியே வீட்டுக்கு வந்த மாதிரியா ஏன் மாட்டி கப்புன்னு இல்லைங்கண்ணா முன்னாடி கேட்டதுக்கு 500 ரூபாய் குத்துறேன், என்ன செலவு பண்ண அப்படின்னு கேக்குறான் என்ன பார்த்து.
ஆ இல்லைன்னா ஆ டே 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 ஏங்க இதுலயே பாருங்க சிக்கனமான பொண்டாட்டி.
இதுலயும் சிக்கனமாக்குறாங்க பழுது. டேய் டேய், அந்த தெய்வத்தை பார்த்தனா நான் காலில் விழணும்டா. நான்
உம்மால கோயில் கட்டி கும்பிடு அவளை கோயில்டா காசுக்காரரா.
கிடைக்கலடா, எங்களுக்கெல்லாம் கொடுத்து வைக்கலடா அது பையா. டேய், எங்களுக்கெல்லாம் கொடுத்து வைக்கல.
ஓ எனக்கு குடுத்துச்சுடா. இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை ஒண்ணுன்னா கருவா பையனே.
நாடா நாள் ஏதோ உக்காந்து கிடக்குறான் பாவம். அந்தால போ கருவா பையன்றா.
ஏய் இவன பேர் என்ன? நான் சும்மா பையன் வச்சுக்கிறேன்னா ஒரே அடிதான். ஐயோ விட்றா சொன்ன உடனே ஏங்க எம்மா எம்மா நான் வீண் செலவு பண்ணல, 200 ரூபாய்க்கு பிரியாணி சாப்பிட்டேன், மீதி 300 ரூபாய் இருந்துச்சு.
ஆ வீண் செலவு பண்ணல. ஆ 300 ரூபாய் இருந்துச்சு.
எட்டு போய் முனி மாடு குத்து சந்தோஷமா இருந்த மாதிரியா.
ஆ அடடே.
அவன் என்ன கேட்டா, ஆட பொட்ட பையா, ஆட வாங்கி தின்னு பையா, ஆட பேமானி பையா, ஆட லக்காடி பையா, ஆட பரம்போக்கு பையா
ஆ டேய் ஐயோ இதெல்லாம் நீ யார கேக்குற? யார கேக்குற கம்யூனிட்டி ஒன்னா என்ன காரணம்?
அப்படின்னு என்ன கேக்குறா? ஆ ஆ முன்னாடி கேட்டதுக்கு ஆட யாரும் கம்நாட்டிய நீ வீட்டுல வரும்போது அவங்க வீட்டுக்காரன் முனியை என்கிட்ட வந்து போவான், போய் போய் வெறும் 30 ரூபாய் தான் எனக்கு கொடுத்துட்டு போவான், நீ அவளுக்கு 300 ரூபாய் கொடுத்துக்கிறியே.
ஆ நீ வீட்டுல இல்லாத போது ஆ ஐயோ பொய்யா டேய்.
ஏய் புரியல
ஏங்க நீ சொன்னது எனக்கு புரியல, மறுபடியும் சொல்றேன் அப்பா ராஜா.
ஆ புரியல? நீ வீட்டுல ஆள் இல்லாத போது
நீ வீட்டுல ஆள் இல்லாத போது
நான் தனியா இருக்கும்போது அவங்க வீட்டுக்காரன் முனி என்கிட்ட இதே மாதிரி வந்து போவான், வெறும் 30 ரூபாய் தான் கொடுத்துட்டு போவான்.
தனியா இருக்கும் போது வந்து போவான்.
வந்து போய் நீ அவளுக்கு 300 ரூபாய் கொடுத்துக்கிறியே.
அட கம்யூனிட்டி
என்ன
புறம்போக்கு.
300 ரூபாய் போற தேவடியால கூட்டு வந்து என் பொண்டாட்டி தேவடியா எனக்கு
அது வேற நான் காலில் உயிரன்றேன்.
அது ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தினி
அந்த பத்தினி பேரை கட்டுரு வேற கம்யூனிட்டி பையா.
வேற என்ன?
கண்ணகி வயலு, நளாயினி வயலு, சாவித்திரி வயலு வந்தாலாம்.
சாவித்திரி
உன் மூஞ்சதுக்கு அப்புறம் இந்த பக்கம் பார்த்தோன்னா தீசு பண்ணான்னு சொன்னேன்.
ஏய்
என்னடா அண்ணா நம்மள ஒரே அடியா பொண்ணுங்க.
பையா வாடி வா.
என்ன?
நீ வேலைக்கு ஊருக்கு போயிட்ட, வீட்டுல என்ன நடந்துக்குது தெரியுமா?
ஆ ஆ விஷயம் தெரியலனுங்கப்ப.
தெரியல.
என்ன?
மூணாவது விட்டு முனியா உன் பொண்டாட்டி வச்சுக்கிறான்டா.
ஆ என்னடா?
மூணாவது விட்டு முனியா உன் பொண்டாட்டி வச்சுக்கிறான்டா.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏங்க ஏங்க
ஐயோ
டேய் ஐயா, டேய் டேய் ஏய் ஏன் அழுவுற?
என் மார்க்கே
டேய் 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 டேய், இன்னமும் டேய் இன்னமும் வெளி உலகம் தெரியாதே இருக்கிற.
என்னடா என்னடா சொல்றான்?
கல்யாணம் ஆன பிறகு கூட வெளி உலகம் தெரியாது இருக்கிற.
என்னடா?
பையா, அவர் சொன்னது உண்மைதான்டா.
என்னடா உனிய
மூணாவது விட்டு முனிய சத்தியமா உன் முன்னாடி வச்சுக்கிறான்டா.
உன் பொண்டாட்டி வச்சுக்கிறான்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. முனி ஒண்ணு என் போட்டி இல்ல, என் பாட்டி தான் அந்த முனியை வச்சுக்கிறான்.
உன் பொண்டாட்டி வச்சில்ல.
இந்த மானையனம் சொல்லாத வெளியே வந்து சொல்லிங்கிற.
அட போடா போட.
ஐ பாபடி அப்படி இருக்கவளும் இந்த கந்தர்வ தேசத்தை ஆளக்கூடிய ஆகாய வீரனுக்கு தம்பியாக அதிவீரன் என பெயர் நான் என்னுடைய அண்ணனும் யாதொரு குறைவிடம் இல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறோம்.
ஏய் ஆமாங்க. ஆமா. ஏய் ஆமாங்க.
இந்த அடர்ந்த கானகத்திலே எனக்கும் என்னுடைய அண்ணனுக்கும் எப்பேற்பட்ட வேலை இந்த வனவிலங்குகளை வேட்டையாடுவது.
ஏய் யாரை? ஆங்க.
அனைத்து எங்களுக்கு எதிர்பட்டு யார் ஓடி வந்தாலும் அவரை எதிர்த்து சமர் செய்வதே எங்களது வழக்கம்.
உண்மைதான்.
இன்றைய தினத்திலே அண்ணனை சந்திக்க வேண்டும். புறப்பட்டு வா.
அண்ணா
தம்பியா, தம்பி, அதிவேரா ஓடு ஓடு ஓடு.
நான் சின்னையா சின்னையா. ஏய்
என்னுடைய அண்ணன் எங்கே இருக்கின்றார்?
தம்பியா வாடா தம்பியா.
அண்ணா, அண்ணா உங்கள் பாதமே அடிபணிந்தேன் நானுமே. அண்ணா உங்கள் பாதமே அடிபணிந்தேன் நானுமே. அடிபணிந்தேன் நானுமே. அண்ணா உங்கள் பாதமே அடிபணிந்தேன் நானுமே. அண்ணா உங்கள் பாதமே. அண்ணா தம்பி உன் பாதம்
தம்பியா, வாழ்த்து வாங்கி என்றென்றும் நலமோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஏய் வாடா என் மச்சானே, வளர்குலத்திலகமே வாடா என் மச்சானே,
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
வாடா என் மச்சானி வளர்குலத்திலகமே வாடா என் மச்சானி.
வாடா என் மச்சானே, வளர்குலத்தில். என்னடா பேசுற? அவன் மச்சான் வாயில இல்ல, அவன் வாயில வடைய தைப்புன்னு சொல்லு.
கெடுத்துட்டாங்க அந்த கோயிலை, கெடுத்துட்டாங்க செல்வம்.
இத வார்த்தையா யாதொரு குறைபாடு வல்லவர் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றோம்.
ஆ பார்த்தாயோ? ஆ
தம்பி, நமக்கு நிகரான வீரத்தை கொண்டவர்கள் யாருமே கிடையாது.
அண்ணா யாருமே கிடையாது.
கானகத்தில் அரக்கர்களாக வாழ்ந்திருந்தாலும் இந்த கானகத்திற்கு சொந்தக்காரி வனதேவதை இருக்கின்றாளையா, அந்த அன்னையை கோரி தவத்தில் அமர வேண்டும்,
உண்மைதான்.
அமர வேண்டும், பெற வேண்டும் ஐயா.
வேண்டிய வரமதை பெற வேண்டும். ஐயா, பூஜைக்கான ஏற்பாடு செய்யுங்க. ரெண்டு பேரும் ஓடுங்க.
அம்மா தாயே, லோக மாதா, உலக அன்னை, உலகம் தோன்றவும் தோன்றி அன்னை ஆதிபராசக்தி தாயே, உன்னையே கோரி தவறுக்கு அடியவர்களுக்கு நீதான் மனமிறங்கி ஓடி வந்து காட்சி கொடுக்க வேண்டும் அம்மா. ஓம் சக்தி ஓம்மா காளியே ஓடி வாமா. தாயே.